Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact double eight zero seven nine eight four three four two.
நடிகர் vijay அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி பேரை மட்டும் பதிவு செஞ்சிருக்காரு. அவரோட அரசியல் வருகையை எப்படி பார்க்குறீங்க?
இன்னும் வரவே இல்லை, இப்போ தானே பதிவு செய்திருக்கிறாரு. பெயரை தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்காரு. அந்த வெற்றி பக்கத்தில் இக்கு போடணும், இல்லைன்னா அது வெற்றி கழகமாக மாறிடும். விஜயனுடைய இந்த அரசியல் நுழைவிலையும் அதிகார வர்க்கத்தினர், ஆளுமை மிக்கவர்கள், seeman அரசியலை விரும்பாதவர்கள், தமிழ் தேசியத்தை முடக்க வேண்டும் என்று நினைப்பவருடைய சூழ்ச்சி இருக்குமோ, அந்த பின்னணியில் இவர் இறங்குறாரோ என்று நான் ஐயப்படுகிறேன். தேர்தல் வருது இல்ல, கட்சினா உங்க நிலைப்பாடை சொல்லணும்ல. ஒன்று நீங்க தனித்து நிற்கணும், இல்லையானால் யாருக்கு வாக்களிக்கணும்னு சொல்லணும். யாருக்கும் வாக்களிக்க வேண்டாம்னா நீங்க என்ன கட்சி தொடங்குறீங்க? நாங்க ஒரு இருபது அமைப்பினர், ஆளுக்கு ஒரு வினா, இருபது வினாக்களை நாங்க விஜய்கிட்ட வைக்கிறோம். அவர் சொல்லட்டும், அவரை ஏற்போம். என்ன தெரியும் என்கிட்ட வர சொல்லுங்க, பேசுவோம். சரியா விடை சொல்லட்டும், நானே அவர் கட்சியில் சேர்றேன்.
விஜய்க்கு வந்து வாக்கு போணுச்சுன்னா நாம் தமிழ் கட்சியோட வாக்கு சதவீதம் குறைய வாய்ப்பு இருக்கா?
நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்கனவே விழுந்த வாக்கு விழப்போகிற வாக்கு குறையாது. ஆனா vijay ரசிகர்கள்னு இருக்காங்கல்ல, அவங்க வாக்கு நாம் தமிழர் கட்சி வாக்கை விட கூடுதலா வாங்கினா நாங்க ரெண்டாவது நிலைக்கு தள்ளப்படுவோம் இல்லையா?
seemanுக்கு வந்து vijay ஆதரவு கொடுக்கணும்னு சொல்ல வரீங்க.
செந்தமிழர் seemanுடைய அரசியலை முடக்க வேண்டும், மடைமாற்ற வேண்டும் என்பதற்காகவே அதிகார வர்க்கத்தில் உள்ளவங்க, சகுனி வேலை செய்யக்கூடியவங்க கமலஹாசன் கொண்டு நிறுத்துறாங்க. கமலஹாசன் கட்சி தொடங்காம இருந்தா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல seeman முப்பது லட்சம் வாக்கு வாங்கியிருப்பாரு. ஆகையினாலதான் vijay விவகாரத்தில் மிக கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். என் தம்பி வரட்டும், என் தம்பி வரட்டும்ங்கிறாரு. எனக்கு அவர் வர்றதுல உடன்பாடு கிடையாது. எளிய வீட்டு பிள்ளைகள் வீட்டுக்குள்ளே தேசிய புலனாய்வு முகமை நுழைந்ததென்றால் கோடிக்கணக்கான கருப்பு பணம் வைத்த vijay வீட்டுக்குள் நுழைவதற்கு எவ்வளவு நேரமாகும்? விஜய்க்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறது போல.
Zhagaram நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் தேசிய தன்னுரிமை கட்சியின் தலைவர் Viyanarasu ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் தம்பி.
நடிகர் vijay அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கியிருக்காரு. திராவிடம், தமிழ் தேசியம் அல்லது இந்திய தேசியங்கிற மாதிரி எதுவுமே குறிப்பிடாம கட்சி பேரை மட்டும் பதிவு செஞ்சிருக்காரு. அவரோட அரசியல் வருகையை எப்படி பார்க்குறீங்க?
இன்னும் வரவே இல்லை, இப்போ தானே பதிவு செய்திருக்கிறாரு. பெயரை தமிழக வெற்றி கழகம்னு வச்சுருக்காரு. அந்த வெற்றி பக்கத்தில் இக்கு போடணும், இல்லைன்னா அது வெற்றி கழகமாக மாறிடும். அவங்களுக்கு வழிகாட்ட, தம்பி விஜய்க்கு வழிகாட்டக்கூடியவர்கள் இதில் கவனம் செலுத்தணும். இல்லைன்னா ஒரு நல்ல தமிழாசிரியரை பார்த்து திருத்தி கொள்ளணும். வெற்றி கழகம்னா வெற்றி வெற்று கழகமாக போயிடும். வெற்றி கழகம்னா வெற்றி பெறக்கூடிய கழகமாக அது வரும். ரெண்டாவது, கட்சிக்காரர்கள்லாம் கழகம் என்பதை கழகம்னு சொல்கிறாங்க.
வெற்றி கழகம் அப்படின்னு என்ன கழகத்துக்கு புறப்பட்ட மாதிரி அவங்க கட்சி பிள்ளைகள் அந்த சுவைஞர் மன்றம் அங்கங்கே இந்த திருநெல்வேலியில் கூட ஒருத்தர் சொன்னார் வெற்றி கழகம் அப்படிங்கிறாரு. அதனால் வரட்டும் பார்ப்போம், இப்போ தானே வந்திருக்கிறாரு. தம்பி விஜயை பொறுத்தவரை தமிழன், அவர் தேவையான செல்வங்களை அவர் சார்ந்த திரைப்படத்துறையில் ஈட்டி வச்சிருக்கிறாரு. அதிலே அவர் மேலும் மேலும் புகழ் பெற்று போக வேண்டிய வழியை தேடி போய்கொண்டிருக்கலாம். தமிழ்நாட்டில் எண் ஒன்று தலை சிறந்த ஒரு திரைப்பட நடிகராக அவர் புகழ் பெற்று கொடிகட்டி பறக்கலாம். ஆனால் அரசியலில் குதிக்கிறேன்னு வந்திருக்கிறாரு, இப்போ தானே அறிவிச்சிருக்கிறாரு, பார்ப்போம் வரட்டும். ஆனால் திராவிடத்தை மறுத்து இந்தியத்தை மறுத்து தமிழில் பேர் வைத்திருக்கிறார், அதை நாங்கள் வரவேற்கிறோம்.
vijay அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது மற்ற தலைவர்கள்லாம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு வாதம் வச்சுக்கிறாரு. யாருமே இல்லையா தமிழ்நாட்டில் வந்து திமுக அதிமுக தலைவர்களை தாண்டி இப்போ seeman அவர்கள் இருக்காங்க, மற்ற கட்சிகள்லாம் இருக்குது. vijay அவர்களோட தேவை இங்கே இருக்கா?
தேவையில்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு பிறகு அந்த தேவையை செந்தமிழர் seeman நிறைவு செஞ்சுட்டார். நாம் தமிழர் கட்சி நிறைவு செஞ்சுட்டு தமிழ் தேசியத்திற்கென்று ஒரு வெகுமக்கள் இயக்கமாக வாக்கு பெற்று ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடிய ஒரு இயக்கமாக அமைப்பாக இப்போ நூறாண்டு கால தமிழ் தேசிய வரலாறுன்னு பல ஊடகங்களை பதிவு செய்திருக்கிறோம். ஐம்பது ஆண்டுகால தமிழ் தேசிய வரலாற்றை படித்தவன் நான், ஐம்பது ஆண்டுகால தமிழ் தேசிய வரலாற்றை பார்த்தவன் நான். அது தேவை இருந்தது. முதல் முதல்ல முத்தமிழ் காவலர் கியாபி விஸ்வநாதன் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் தமிழர் கழகம் என்று தொடங்கணும் என்று சொல்லி நீதி கட்சி தலைவர்கள்ட்ட பேசி நீதி கட்சியவே, நீதி கட்சி பழைய மன்னர்கள் கட்சி, பட்டா ஜமீன்தார்கள் கட்சி, மிட்டா மிராசார் கட்சியாக இருக்குது, அதை பாமரர்கள் கட்சியாக மாற்றி தமிழ்நாட்டு விடுதலை வென்றெடுக்க வேண்டும் தமிழ் தேசிய கோணத்தில் என்று சிந்தித்து நீதி கட்சி தமிழர் கழகம்னு மாற்றினார். அப்புறம் அது ஐயா ஈவேரா போன்றவர்கள் தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகள் சொல்லி அதை திராவிடர் கழகமாக பொது பேரை தமிழனுடைய அடையாளத்தை மறைத்து மறுத்து ஒரு அமைப்பை தொடங்கிட்டாங்க. அதுதான் இன்றைய வரைக்கும் ஆளுங்கட்சியாக இருக்குது இல்லையா? அப்போது அதுக்கு அடுத்து தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் நாம் தமிழர் இயக்கத்தை தொடங்கினார். சுதந்திர தமிழ்நாடு ஐம்பத்தி எட்டில் மன்னார்குடியில் மிகப்பெரிய மாநாடே போட்டார். ஐயா ஈவேரா கூட அந்த மாநாட்டில் பேசி அதுக்கப்புறம் தான் அது அதுக்கு முன்னால் திராவிட நாடு திராவிட நாடுன்னு பேசினவர் ஐம்பத்தெட்டுக்கு பிறகு தமிழ்நாடுன்னு பேசினார். ஏன்னா ஐம்பத்தி ஆறுலேயும் மொழி வழி மாநிலம் பிரிந்து விட்டது, தமிழ்நாடு தனி மாநிலமாக வந்துட்டு. அதனால் பெரியாரே அந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையை தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் உருவாக்கினார். அவருக்கு வந்து பொருளாதார வலிமை இருந்தது, ஊடக வலிமை இருந்தது, சமுதாய வலிமை இருந்தது. ஆனாலும் வெல்ல முடியல. இந்த திராவிட மயக்கத்தில், திராவிட மாயைன்னு சொல்லுவோமே, ஆரிய மாயைன்னு அண்ணா அந்த காலத்தில் இருந்தது. இது ஒரு திராவிட மாயை தான். இந்த திராவிட மாயையை அவரால் வெல்ல முடியலை. திராவிட மாயையிலே கரைந்து போகக்கூடிய சூழ்நிலை உருவானது. பேராய கட்சி, அதாவது காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இருந்து மொழி, இனம், நிலம் என்ற அடிப்படையில் விடுதலை பெற்ற இந்தியாவில் தமிழ்நாடு விடுதலை பெற வேண்டும். அதாவது தன்னுரிமை, சுய நிர்ணய உரிமைன்னு சொல்லுவாங்க. மொழி வெளி தேசிய இனத்துக்கான சுயநிர்ணய உரிமை. நாற்பத்தி ஏழுல மாநாடு போட்டு தீர்மானம் போட்டு கோரிக்கை வைத்தவர் சிலம்பு செல்வர் மபொசி. சிலம்பு செல்வர் மபொசி இல்லைன்னா சென்னை நமக்கு கிடையாது, ஆந்திராவுக்கு போயிருக்கோம். தலையை கொடுத்தாலும் தலைநகரை காப்பேன்னு போராட்டம் நடந்தே சிலம்பு செல்வர் தமிழரசு கழகம் என்றே தொடங்கினார் தூய தமிழில். ஆனாலும் அவர் மறுபடியும் கடைசி காலகட்டத்தில் திராவிடத்தோட சமரசமானார். மேலவை தலைவரெல்லாம் இருந்தார் நம்முடைய சட்டப்பேரவையில். ஆனாலும் அவரால் தாக்கு பிடிக்க முடியாமல் கடைசி காலகட்டத்தில் அவருடைய தாய் கட்சியான காங்கிரஸ் கட்சியிலே போய் சேர்ந்தார். இப்படியான வரலாறு தமிழ் தேசியத்துக்கு இருக்குது. முடிவாக எண்பத்தி மூணு சூழல் கலவரத்துக்கு பிறகு ஈழத்தில் இனப்படுகொலையை பார்த்த பிறகு நீண்ட அரசியல் அனுபவம் உள்ள நம்ம ஐயா பழ நெடுமாறன் தமிழர் தேசிய இயக்கம் என்று எண்பத்தி எட்டில் தொடங்கணும். நாங்கள் தான் அப்போ ஐயா கூட போய் சேர்ந்து, நானே தஞ்சை மாவட்ட செயலாளர் நீண்ட காலமாக ஐயாவோட பயணித்தேன். தமிழர் தேசிய இயக்கம் நம்ம ஐயா பழ நெடுமாறன் தொடங்கி எங்களை மாநாடே நடத்த விடாமல் தடை செய்து ஒரு மிகப்பெரிய தொண்ணூறில் தம்பி மிகப்பெரிய ஒரு தமிழ் தேசிய எழுச்சிக்காக ஐயா தமிழர் தன்னுரிமை பிரகடன மாநாடுன்னு தஞ்சாவூரில் போட்டோம். மொழிவழி தேசிய இனத்துக்கு போராடக்கூடிய இந்தியா முழுவதும் உள்ள தலைவர்களை அழைச்சிருந்தார். குறிப்பாக பஞ்சாப் சிம் ரஞ்சித் சிங் மான், அப்புறம் அசாம் ஐக்கிய விடுதலை முன்னணி தலைவர் டாக்டர் நிபோரன் போரோ, நாகாலாந்து மிசோரத்தில் உள்ள தலைவர்கள், இப்படி மொழிவழி தேசிய லால் தங்கா பெரிய புரட்சி தலைவர், அவர் தலைமுறை வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்தவர் மிசோரத்தில். அந்த லால் டங்கா, நிபோரன் போரோ, சிம் ரஞ்சித் சிங் மான் போன்ற இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மொழிவழி தேசிய இன தலைவர்களையெல்லாம் அழைத்து மிகப்பெரிய ஒரு மாநாடு போட்டு அரசியல் நிர்ணய சபையை மாற்றிவிட்டு புதிய அரசியல் நிர்ணய அவை அமைக்கணுங்கிற கோரிக்கை வச்சு போட்டார். மாநாட்டே திராவிடம் தடை செய்தது. ஐயா கலைஞர் முதலமைச்சர், மாநில சுயேட்சை பேசக்கூடிய திராவிட நாடு கேட்டவர்கள் தமிழ்நாட்டு உரிமைக்கான மாநாட்டை தடை செஞ்சாங்க. ஐயாவால் மறுபடியும் நிற்க முடியல. ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்த அம்மையார் ஜெயலலிதா எங்கள் இயக்கத்தையே தடை பண்ணிட்டாங்க. சட்டப்படி தமிழர் தேசிய இயக்கம் சட்டப்படி தடை செய்யப்பட்ட இயக்கமாக அறிவித்து இன்னை வரைக்கும் எழுந்திருக்க முடியல. அப்போது இந்த காலகட்டத்தில் தான் ரெண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையில் தான் அந்த படுகொலையினுடைய விளைவாக அந்த வேதனை, அந்த குருதி தோய்ந்த நம்முடைய இனத்தை ப இவ்வளவு தொலைவில் பக்கத்திலிருந்து இனத்தை காப்பாற்ற முடியல என்கின்ற ஏக்க பெருமூச்சியோடு வேதனையோடு அந்த களத்திலிருந்து உதித்த கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. seeman பதினாலு ஆண்டு காலமாக அதை நிறைவு செய்து கொண்டிருக்கிறார். வாக்கு வங்கி அரசியலில் வெண் இந்த நான் சொன்னேனே, முத்தமிழ் கவலர் கி. ஆ. விஸ்வநாதன், தமிழர் தந்தை சி ஆதித்தனார், மபொசி, ஐயா பழ நெடுமாறன், சொல்லின் செல்வர் சம்பத்து, பெரியாருடைய வாரிசு, இவங்களால் வெல்ல முடியாத வாக்கு வங்கி அரசியலை தமிழ் தேசிய காலத்தில் செந்தமிழர் seeman வென்றார். முப்பத்தி ஒரு லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கார் கடந்த சட்டமன்ற தேர்தலில். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இப்போ வேட்பாளர்கள் அறிவித்து வந்து கொண்டே இருக்கிறார். இதுக்கிடையில் தேசிய புலனாய்வு முகமையா அவங்க போய் உருட்டல் அரட்டல் மிரட்டல்லாம் செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்படி களமாடி கொண்டிருக்கக்கூடிய தேவையில்லை. தம்பி vijay வந்து அப்படி அவருக்கு இந்த தமிழ்நாட்டில் ஒரு மாற்று அரசியல் வர வேண்டும், ஒரு நேர்மையான ஒரு பச்சை தமிழன் ஆட்சிக்கு வரணும்னா செந்தமிழர் seeman ஆதரிக்க வேண்டியதானே. இப்போ கட்சி தொடங்கினார்ல தம்பி, கட்சி தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் யார் அப்போ நாடாளுமன்றத்தில் உங்கள் தொண்டர்கள் யாருக்கு வாக்களிக்கணும்? அவரவர்கள் விருப்பத்துக்கு விடுவதா?
யாருக்கும் வாக்களிக்க தேவையில்லைங்கிற மாதிரி தானே
தேவையில்லைன்னு சொன்னால் அப்போ நீங்கள் ஏன் வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வைக்கீங்க? சீமானுக்கு வாக்களிக்கணும்னு சொல்ல வேண்டியதானே? உங்களுக்கு முன்னாடியே களமாடி இருக்கு, உங்கள் துறையை சார்ந்தவர், உங்களுக்கு அண்ணன் இல்லையா? எத்தனையோ ஐயா அவர் seeman போகிற இந்த ப பதினாலு ஆண்டு காலமாக அவர் தமிழ்நாட்டு மக்கள் சிக்கல்கள் தொடாத சிக்கல்கள் ஏதாவது உண்டா? தமிழ்நாட்டு மக்கள் உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார். உலகத் தமிழர்கள் உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கிறார். ஆட்சிக்கு வந்தால் அதிகாரத்துக்கு வந்தால் தமிழீழ மக்களுக்கு ஒரு விடிவை தேடி தருவேன் என்கின்ற அந்த உறுதிமொழியை தொடர்ந்து வலியுறுத்தி உறுதிப்படுத்தி கொண்டே இருக்கிற இந்த காலகட்டத்தில் நீங்கள் அப்போ அவருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டியதானே?
சீமானுக்கு வந்து vijay ஆதரவு கொடுக்கணும்னு சொல்ல வரீங்க.
ஆதரவு கொடுத்தால் நல்லதுன்னு சொல்கிறேன். குறைந்தபட்சம் பத்தாண்டு காலம் நீங்கள் சீமானுக்கு ஆதரவு கொடுங்க. எப்படி அறிஞர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்க்கும் போது மக்கள் தலைவர் மாக்கோரா அந்த கழகத்துக்குள்ளே இருந்து கழகத்தினுடைய ஏற்றத்துக்கு உழைத்தாரோ, அண்ணா மறைவுக்கு பிறகு ஐயா கலைஞர் முதலமைச்சர், ஐயா மக்கள் தலைவர் மாக்கோரா தான் இங்கே காரணம். கலைஞர் முதலமைச்சர் இல்லைன்னா நாவலர் நெடுஞ்செழியன் வந்திருப்பார் வரலாற்றில். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை சீமானுக்கு பக்கபலமாக இருந்து தோள் கொடுத்து துணை நின்று ஒரு பத்தாண்டு காலம் அரசியலில் பயிற்சி பெற்று இவர் பதினாலு ஆண்டு காலம் நிற்கிறாரு. இன்னொரு பத்தாண்டு காலம் இருபத்தி நாலு ஆண்டு காலம் சீமானுக்கு வந்துடும். நீங்கள் பத்தாண்டு காலம் பயிற்சி பெற்று அதன் வழியாக வந்தால் அது சரியாக இருக்கும். நீங்கள் தி திடீர்னு வந்து அரசியலில் குதிச்சு எத்தனை அடிகள் பத்திருக்கும்? மக்கள் தலைவர் எம்ஜிஆர் ஒருவர் தான் வென்றார். ஏன்னா அவர் அண்ணாவுக்கு தம்பியாக இருந்தார். அந்த அவர்கள் சொன்ன கொள்கை கோட்பாடுகளை முற்றிலும் நான் மறுக்கிறேன், அது வேற செய்தி. ஆனால் அண்ணாவுக்கு தலைவராக இருந்தார். அப்புறம் கலைஞரை முதலமைச்சராக்கினார். இருபது இருபத்தைந்து ஆண்டுகள் அந்த கழகத்தோடு பின்னி பிணைந்து தன்னையும் வளர்த்து கொண்டார், கழகத்தையும் வளர்த்தார். அதன் பிறகு எழுபத்தி ஏழில் தான் அவர் முதலமைச்சரானார். அது மாதிரி நீங்கள் சீமானோடு சேர்ந்து களமாடிட்டு அடுத்த கட்ட நகர் சீ சீமானுக்கு அடுத்த ஒரு கட்ட ஒரு ரெண்டாம் கட்ட தலைவராக கூட நீங்கள் வரலாம். அதை விட்டுட்டு கட்சி தொடங்கிட்டு எடுத்த உடனே முதல் கோணல் முற்றிலும் கோணல். தேர்தல் வருது இல்லை, கட்சின்னா உங்கள் நிலைப்பாடை சொல்லணும்ல. ஒன்று நீங்கள் தனித்து நிற்கணும், இல்லையானால் யாருக்கு வாக்களிக்கணும்னு சொல்லணும். யாருக்கும் வாக்களிக்க வேண்டாம்னா நீங்கள் என்ன கட்சி தொடங்குறீங்க இல்லையா?
இப்போ எம்ஜிஆர் அவர்களை சொல்லும் போது எம்ஜிஆர் அவர்களும் கருணாநிதி அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் எல்லாருமே வந்து சினிமா துறையிலேருந்து தான் வந்தாங்க. அதன் பிறகு ரஜினி அவர்கள், விஜயகாந்த் அவர்கள், கமலஹாசன் வரைக்கும் சினிமா துறையிலேயும் வந்து சிலர் வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனால் தோ தோல்வியும் அடைஞ்சிருக்காங்க சிலர். எம்ஜிஆர் மாதிரி vijay அவர்கள், டி ராஜேந்திரன்
தம்பி பாக்கியராஜ் பாக்கியராஜ் கட்சி தொடங்கினாரு, டி ராஜேந்திரன் தொடங்கினாரு, விஜயகாந்த் பத்து விழுக்காடு வாக்கு வரைக்கும் ஏறினாரு.
எதிர் எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தார் விஜயகாந்த்.
எதிர்கட்சி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அது நான் சொன்னேன் எங்கள் ஐயாட்ட, தமிழின பொருள் மருத்துவர் ஐயாட்ட, அவர் என் கருத்தை ஏற்றார். எங்கள் ஐயா அன்புமணி மருத்துவ திமுக கூட்டணி சேர்ந்தார். என் கருத்து அன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏற்கப்பட்ட விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர் வந்திருக்க முடியாது, அன்புமணி ராமதாஸ் தான் எதிர்கட்சி தலைவராக வந்திருப்பார். இன்னைக்கு ஆளுங்கட்சியாக கூட வந்திருக்கலாம். அது என் கருத்து. எளியவன் ஏழை சொல் அம்பலத்துக்கு ஏறாது என்பது போல நான் மாநில பொறுப்பில் இருந்தாலும் ஏழை சொல் அம்பலத்துக்கு ஏறலை. பின்னால் எங்கள் ஐயா வருத்தப்பட்டார். என் முன்னாலே பல பேர்ட்ட சொன்னார், வியனஸ் நல்ல கருத்து சொன்னார் ரெண்டாயிரத்தி பதினொன்று நம்ம அதிமுக கூட்டணியிலே தொடருவோம் ஐயா. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து அதிமுகவுக்குள்ள இருந்தோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று இரண்டு ஆண்டுகளுக்குள்ள எந்த மாற்றமும் இல்லை. ரெண்டாவது அதிமுக நம்மை போல் ஐந்து ஆண்டுகள் எதிர்கட்சி, நாம் விமர்சனம் பண்ணுவதற்கு ஒன்றும் இல்லை என்றெல்லாம் சொன்னார். நம்ம கேட்கல, அதனால் விழுந்து போயிட்டோம்னு ஐயாவே சொன்னாங்க. ஒரு இடத்துல வச்சு சொன்னாங்க. அது மாதிரி அது விஜயகாந்த் வந்தார், வெல்ல முடிந்ததா தம்பி? தமிழ்நாட்டில் மட்டும்தான் தம்பி நடிகர்களுக்கு இந்த கனவு இருக்குது. கேரளாவில் எம்ஜிஆருக்கு நிகரான நடிகர் பிரேம் நசீர் அந்த காலத்தில் மாட்டுக்கார வேளா மாட்டை கொஞ்சம் பார்த்துக்க, அந்த புகழ்பெற்ற பாட்டு. அந்த நடிகர் கட்சி தொடங்கினார், விரட்டி அடிச்சிட்டாங்க அந்த மக்கள். அமிதாப் பச்சன் இந்தியா முழுவதும் புகழ்பெற்ற நடிகர், கட்சியை நடத்த முடிஞ்சதா? அதே போல் ஆந்திராவில் என் டி ராமராவ் ஒரு முறை வென்றார், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவர் மருமகனே அந்த கட்சியின் தலைமை தாங்கி வெல்ல முடியாத நிலை. எனவே இப்போ த கமலஹாசன் உலக கதாநாயகன், உங்களுக்கு தெரியுமில்ல. செந்தமிழர் சீமானுடைய அரசியலை முடக்க வேண்டும், திசை மாற்ற வேண்டும், மடை மாற்ற வேண்டும் என்பதற்காகவே அதிகார வர்க்கத்தில் உள்ளவங்க, சகுனி வேலை செய்யக்கூடியவங்க உலகநாயகன் கதாநாயகனை கமலஹாசன் கொண்டு நிறுத்துறாங்க. அன்றைக்கே நான் seeman போய் அவர் வீட்டில் வாழ்த்தினார். அப்பவே நான் எதிர்த்தேன், கட்சிக்குள்ளே இருந்தேன். நமக்கு எதிராக தான் அவரை கொண்டு நிறுத்துறாங்க. பதினேழு லட்சம் வாக்கு வாங்கிட்டார்ல தம்பி seeman. நாம் தமிழர் கட்சி வாங்கிய வாக்குகள் நிகரான வாக்குகள் வாங்கிட்டாங்க. கமலஹாசன் கட்சி தொடங்காம இருந்தா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல seeman முப்பது லட்சம் வாக்கு வாங்கியிருப்பாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐம்பது லட்சத்தை தாண்டி இருக்கும். அதே போலதான் விஜயனுடைய இந்த அரசியல் நுழைவிலையும் அதிகார வர்க்கத்தினர், ஆளுமை மிக்கவர்கள், seeman அரசியலை விரும்பாதவர்கள், தமிழ் தேசியத்தை முடக்க வேண்டும் என்று நினைப்பவருடைய சூழ்ச்சி இருக்குமோ, அந்த பின்னணியில் இவர் இறங்குறாரோ என்று நான் ஐயப்படுகிறேன். நாம் தமிழர் கட்சி தான் இதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக செந்தமிழர் seeman, நான் தம் தம்பி தம்பின்னு சொல்ல தம்பிகிட்ட மிக கவனமாக இருக்கணும். நான் மூத்தவன் என்ன முறையில் அன்பான வேண்டுகோள் சீமானுக்கு.
இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு வந்து vijay கட்சி ஆரம்பித்த பிறகு வாக்கு வங்கி நாம் தமிழர் கட்சி குறை வாய்ப்பு இருக்குதா? விஜய்க்கு வந்து வாக்கு போணுச்சுன்னா நாம் தமிழர் கட்சியோட வாக்கு சதவீதம் குறைய வாய்ப்பு இருக்கா?
நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்கனவே விழுந்த வாக்கு விழப்போகிற வாக்கு குறையாது. ஆனால் vijay ரசிகர்கள்னு இருக்காங்கல்ல, அவங்க வாக்கு நாம் தமிழர் கட்சி வாக்கை விட கூடுதலாக வாங்கினா நாங்கள் ரெண்டாவது நிலைக்கு தள்ளப்படுவோம் இல்லையா? அப்போ நாங்கள் பதினாலு ஆண்டு காலம் seeman பட்ட பாடு, உழைத்த உழைப்பு, போராடிய களங்கள், ஏற்றுக்கொண்ட இழப்புகள் எல்லாம் இருக்கலாம். இதெல்லாம் வினாக்குறியாயிரும்ல. ஆகையினால தான் என்னுடைய அன்பு தம்பியை ஆற்றல் மறவர் செந்தமிழர் seeman ஐ vijay விவகாரத்தில் மிக கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும், காய்களை நகர்த்த வேண்டும் என்று சொல்றார். இவர் என் தம்பி வரட்டும், என் தம்பி வரட்டும்ங்கிறாரு. எனக்கு அந்த அவர் வர்றதில் உடன்பாடு கிடையாது.
இல்லை, இப்போ vijay அவர்கள் வந்து யாரோ இயக்குறாங்கன்னு சொன்னீங்கன்னா அது seeman உக்கு எதிராக இயக்கக்கூடியவர்கள் யாரு?
எதிராகத்தான் உறுதியாக சொல்கிறேன்.
இல்லை, யாருன்னு கேட்குறேன். அது திராவிடமா தமிழ்?
யாரு பாசிச பாஜக பின்னணியா இருக்க கூட பார்க்கிறீங்களா? இவர் கட்சி தொடங்குறனாலும் தேசிய புலனாய்வு முகமை நாம் தமிழர் வீட்டு பிள்ளைகளுக்குள் நுழையிறனாலும் ஒரே நாளா இருக்கு. உங்களுக்கு புரியுதா? நாம் தமிழர் வீட்டு எளிய பிள்ளைகள் அவங்க மொழி, இனம், நிலம் என்று போராடி கொண்டிருக்கக்கூடிய எளிய வீட்டு பிள்ளைகள் வீட்டுக்குள்ளே தேசிய புலனாய்வு முகமை நுழைந்ததென்றால் கோடிக்கணக்கான கருப்பு பணம் வைத்த vijay வீட்டுக்குள் நுழைவதற்கு எவ்வளவு நேரமாகும்? விஜய்க்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கறது போல. ஏற்கனவே vijay வீட்டுக்குள்ளே போனாங்கல்ல, அந்த வழக்கு என்னாச்சுன்னு தெரியல, எதை கைப்பற்றினாங்கன்னு தெரியல, எவ்வளோ கருப்பு பணம் எடுத்தாங்கன்னு தெரியல. எடுத்து அவர்களே அந்த என்னது சிபிஐயா அவங்களே பங்கு போட்டு கொண்டாங்கன்னு தெரியல. இந்த இரண்டும் ஒரே நாளில் நடக்கு தம்பி. vijay கட்சி தொடங்கி அறிவிக்கிறார், தேசிய புலனாய்வு முகமை நாம் தமிழர் வீட்டு பிள்ளைகளுக்கு வீட்டுக்குள்ள நுழையுது. ரெண்டும் ஒரே நேரத்தில் நடக்கும்போது என்னுடைய கணிப்பு சரியா இருக்குமோ என்று நான் எண்ணுகிறேன்.
vijay அவர்கள் வந்து கட்சி தொடங்கினா நாம் தமிழர் கட்சியை விட அதிக வாக்கு வாங்குறாருன்னா அவர் வெற்றி பெற்ற மக்களுக்கு நல்லது தானே செய்ய போறார். அவர் ஏன் நம்ம எதிர்க்க வேண்டிய காரணம்?
அவர் என்ன, அவர் அவர் கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, லட்சியம் என்ன, எதுக்காக கட்சி தொடங்கியிருக்காரு?
அதை பிறகு அறி
அவர் முதல்ல அதை சொல்லட்டும். நீங்க இவ்வளவு நாள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? ஏன் என்ன அழியும் போது நீங்க என்ன பண்ணுவீங்க? காவிரியில் உரிமையை பற்றி உரிமை இழப்பில் என்ன பண்ணீங்க? முல்லைப்பெரியாரில் உரிமை இழப்பில் என்ன பண்ணீங்க? கச்சத்தீவு பறி கொடுத்த போது என்ன பண்ணீங்க? இவ்வளவு சிக்கல் இந்த நாட்டில் இருக்கு. கல்வி, தமிழ் வழி கல்வி இருக்கா? தமிழ் ஆட்சி மொழியா இருக்கா? பயிற்று மொழியா இருக்கா? எதை இவர் vijay சொல்ல போறாரு? சரி தம்பி, பொது அரங்கம் ஒன்று, மேடை ஒன்று அமைப்போம். நாங்கள் ஒரு இருபது தமிழ் தேசிய கடந்த முப்பது ஆண்டு காலமாக தமிழ் தேசிய களத்தில் நிற்கக்கூடிய களப்பணியாளர்கள் நாங்கள் ஒரு இருபது அமைப்பினர், ஆளுக்கு ஒரு வினா, இருபது வினாக்களை நாங்கள் விஜய்கிட்ட வைக்கிறோம். அவர் வெளிப்படையாக மக்கள்கிட்ட நாங்கள் கேட்கிற வினா அரசியல், தமிழ்நாட்டு அரசியல் பற்றி மட்டும், நம்ம இந்திய திராவிடத்துக்கு போகல, இந்தியாவுக்கு போகல, தமிழ்நாட்டுக்குள்ள அரசியல் வரலாறு, தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை பற்றி இருபது வினாக்கள் நாங்கள் பொது மேடையில் வைக்க அவர் சொல்லட்டும், அவர் ஏற்போம். எதுவுமே தெரியாது தம்பி, பாவம் தம்பி. அவரு அவரு கண்ணாடி அறைக்குள்ள நின்று நடிச்சு நடிச்சு, அவர் வீட்டுக்குள்ள கண்ணாடி அறை இருக்கு, பல பேருக்கு தெரியும், எனக்கெல்லாம் தெரியும். அதுல ஒரு காட்சியில் எப்படி நடிக்கணும் நூறு முறை நடிச்சு பார்த்து அதை ஓட்டி பார்த்து அதுக்கப்புறம் போய் நடி அங்கே படப்பிடிப்பில் நடிக்கக்கூடியவர். நாட்டு அரசியல் நிலைமை தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தின் வலிமை தெரியுமா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வலிமை தெரியுமா?
இந்திய தேசிய காங்கிரசினுடைய நிலைமை தெரியுமா? நரேந்திர modi உலகளவில் எவ்வளவு வலிமை மிக்க அரசியலாக இன்றைக்கு உயர்ந்து நிற்கிற ராமர் கோயில் கட்டின பிறகு இந்தியா முழுவதும் அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கு, ஆர்எஸ்எஸ் பின்னணி இருக்கு, அகன்ற இந்து ராஜ்யம் அமைக்கும்னு நினைக்கிறாங்க. நாங்கள் தமிழ்நாட்டின் தன்னுரிமைக்காக போராடி கொண்டிருக்கக்கூடியவங்க நாங்கள். என்ன தெரியும் விஜய்க்கு சொல்லுங்க, என்ன தெரியும்? என்கிட்ட பேச, என்கிட்ட வர சொல்லுங்க, பேசுவோம். நான் பேசுறேன், நான் கேட்க, நானே ஒரு பத்து கேள்வி கேட்குறேன், சரியா விடை சொல்லட்டும், நானே அவர் கட்சியில் சேர்றேன். என்ன தெரியும்? எதுவுமே தெரியாது தம்பி, எதுவுமே தெரியும். முதல்ல அவங்க அப்பா அம்மா வீட்டில் இருக்காங்களா? அதே ஏதோ சிக்கல்னு சொல்கிறாங்களே. பெற்ற தாயும் தகப்பனும் வீட்டில் இருக்காங்களா? கோடிக்கணக்கில் உங்கள்கிட்ட பணம் இருந்ததுக்கு கருப்பு பணம். சரி, இந்த வெள்ளம் மூன்று மாவட்டம் நான்கு மாவட்டம் வெள்ளத்தால் நாங்கள் பாதிக்கப்பட்டோம்ல. திருநெல்வேலியில் வந்து ஆயிரத்தி ஐநூறு பேரை பொறுக்கி எடுத்து அதில் பத்து பேர் கொடுத்துட்டு ஓடி போயிட்டார். ஏன் தூத்துக்குடிக்கு வரல? ஏன் கன்னியாகுமரிக்கு போகலை? ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி கருப்பு பணம் வச்சுருக்கீங்கள, ஒரு இரநூறு கோடி பணத்தை கொண்டு மக்கள் கொடுக்கலாம்ல. இந்த இழப்பில் நாங்கள் தவிச்சு கொண்டிருந்தோம்ல தம்பி. வாழ் வாழ்வாதாரமே முற்றும் போயிட்டு தம்பி. ஏழை எளிய மக்கள், உழைக்கும் மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், வேளாண் குடி மக்கள், வேளாண்மை முற்றிலும் அழிஞ்சு போச்சு. தாமிரபரணி பாசன பகுதி ஒரு லட்சம் ஏக்கர் போச்சு. ஓராண்டுக்கு நாங்கள் என்ன செய்வோம்? அதில் போட்ட முதலீடு இழப்பு. அடுத்த நாங்கள் பயிர் செய்வதற்கு, அடுத்த வேளாண்மைக்கு நாங்கள் என்ன செய்வோம்? இதெல்லாம் சிந்திப்பாரா தம்பி vijay? seeman சிந்திக்கார். பத்து நாள் முகாம் போட்டுக்கிறது ஏற்கனவே பதிவு பண்ணிருக்கோம். பத்து நாள் தென் மாவட்டங்கள் முகாம் போட்டு அவரால் எவ்வளவு முடியுமோ, எங்கிருந்து வாங்குவாரோ நமக்கு தெரியும். வாங்கி கொண்டு வந்து முப்ப மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு ஒரே நாளில் மூவாயிரத்தி ஐநூறு அவர் கைனாலே கொடுத்துருக்காரு தம்பி. என் வீட்டுக்கே வந்தார், அரை மணி நேரம் என் முற்றத்தில் உட்காந்துருந்தார். என் முற்றத்தில் அரை மணி நேரம். அது மாதிரி மக்களை தேடி போகணும். என்ன செஞ்சார்? எதுவுமே செய்யலை, எதுவும் தெரியாது. நான் கட்சி தொடங்குறேன்னா என்ன, நீங்கள் என்ன எம்ஜிஆரா இல்லை என்டி ராமராவா? இல்லை,
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் vijay கட்சி வந்து போட்டியிடலன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சொல்லியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கும்?
நாம் தமிழர் கட்சி வெல்லணும், ஒரு குறி வச்சு அடிக்கணும். ஒரு குறைந்தது ஒரு ஐந்து தொகுதிகளையாவது வெல்லணும். வென்றாதான் அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு சரியாக வரும். வெல்லணும், அதற்கான வேலைகளை செய்யணும். அவர் மட்டுமே இப்போ தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். அந்த காலத்தில் தம்பி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகத்திலிருந்து நாற்பத்தி ஒம்போதில் விலகினார். விலகினார்னா ஏற்கனவே திராவிடர் கழகத்தில் வளர்ந்தவர்கள் பேச்சாளர்கள் அண்ணா, சொல்லின் சிவர் Sampath, Navalar Nedunchezhiyan, K A Mathiyazhagan, N V Natarajan, Sathyavani Muthu, Kalaignar Mu Karunanidhi, இப்படி வந்து நான் த திரைப்படத்துறையில் K R Ramasamy, M G Ramachandran, S S Rajendran, N S Krishnan, இப்படி வந்து பெரிய ஒரு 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 படை வரிசைகள் உருவாகுச்சு. அண்ணா சிறந்த பேச்சாளர்.
மேடை பேச்சுக்கே மெருகேற்றியவர் அண்ணா. அண்ணாவுக்கு பிறகு இன்றைக்கு seeman உக்கு தான் மேடை பேச்சு கூட்டம் கூடுது. இடையில வைகோ வரைக்கும் இருந்தது. அப்புறம் த தம்பி தொல் திருமாவளவனுக்கு கொஞ்சம் கூட்டம் வந்தது மேடை பேச்சுக்கு. அதெல்லாம் அடிபட்டு போச்சு. இப்போ seeman உக்கு மட்டும்தான் கூட்டம் கூடுது. இப்படி இப்போ அண்ணாவுக்கு பின்னால் மிகப்பெரிய படை வரிசை இருந்தது. நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போய் கூட்டங்கள் போட்டு பேசுனாங்க, போராட்டங்கள் முன்னெடுத்தாங்க, இந்தியை எதிர்த்தாங்க, மும்முனை போராட்டம்னாங்க, அரிசி விலைவாசி எதிர்ப்பு போராட்டம்னாங்க, நேருக்கு கருப்பு கொடினாங்க. அது அதே போல் திரைப்படத்துறையில் ஒரு திரைப்படத்துறையில் அன்னைக்கு இருந்தவர்கள் ஒரு ஐம்பது அறுபது விழுக்காட்டினர் திராவிட இயக்கத்துக்கு ஆதரவாக இருந்தாங்க. தமிழ் அறிஞர்கள், புலவர் பெருமக்கள், பேராசிரியர்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி கொண்டே வந்தது. நாற்பத்தி ஒன்பதுலேருந்து அறுபத்தி ஏழு வரை, அறுபத்தி ஏழில் அண்ணா வென்றார். இப்போ நான் ஒருத்தன் தான் seeman உக்காக பேசிக்கிட்டு இருக்கேன். அவர் சார்ந்த திரைப்படத்துறையில் அவரை ஆதரிக்கிறதாக அவர் ஏறுகிற மேடையில் பல கலைஞர்கள், நடிகர்கள் பேசுகிறாங்களே தவிர இவர் பாராட்டி பேசுகிற ஆற்றல் மிக்க ஆளுமைகள் யாருமே வெளியே seeman ஆதரிக்கலையே, இல்லையா? இப்போ குறிப்பாக வைரமுத்து மிகப்பெரிய இமயத்துக்கு நிகரானவர்னு என் தம்பி பேசுவார், செந்தமிழன் seeman. ஆனால் வைரமுத்து எங்கேயாவது seeman அரசியல் ஆதரித்து பேசியிருக்காரா?
இல்லை.
இந்த மொழிக்கும் இனத்திற்கும் நிலத்திற்கும் ஏற்ற ஒரு தமிழ் மகன் seeman தான். seeman ஐ நான் ஆதரிக்கிறேன், தமிழ்நாட்டு மக்கள் seeman கைகளை வலிமைப்படுத்த வேண்டும், வைரமுத்து பேசியிருக்காரா? பாரதி ராஜா கொஞ்சம் பேசினார், இப்போ அவரும் படுத்துக்கிட்டார் பாவம், இல்லையா? வேற திரைப்பட உலகத்திலிருந்து யார் உங்களை ஆதரித்து பேசுகிறாங்க? இவர் உயர்ந்த மனிதர் வைரமுத்து போல சத்யராஜே பேசுகிறார். சத்யராஜ் திராவிட மேடைகள்லேயே தான் பேசிகிட்டு இருக்கார். முற்றிலும் seeman உக்கு எதிரான நிலைப்பாடு, இல்லையா? அதே போல் வந்து பல ஆளுமை மிக்கவர்கள் செந்தமிழ் seeman ஐ ஆதரிக்கணும், தமிழ் உணர்வாளர்கள் ஆதரிக்கணும், தமிழ் தேசிய களத்தில் நிற்கிறவங்க ஆதரிக்கணும். எங்கள் ஐயா பழ நெடுமாற நீண்ட காலமாக இருக்கார். ஒரு முறை கூட seeman உக்கு ஆதரவு தெரிவித்து ஒரு கருத்தை சொல்ல மறுக்கிறாரு. அப்போ அதை தேடணும். நாம நாம் வந்து அவங்க சொல்லாட்டலும் ஐயா எங்களை ஆதரவு கொடுங்கன்னு சொல்லி அண்ணா எல்லாரையும் போய் பார்ப்பாரு. காங்கிரஸை எதிர்த்து களமாடி நீண்ட காலம் ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து அறுபத்தி ஏழு வரை காங்கிரஸ் எதிர்த்து களமாடி ஆட்சிக்கு வந்தோடனே பெருந்தலைவர் காமராஜரை போய் பார்த்தார். தமிழ்நாட்டில் உள்ள எதிர்கட்சி ராஜாஜியை போய் எல்லாரும் ராஜாஜி கூட்டணியில் இருந்தார், எல்லா எதிர்கட்சி தலைவர்களையும் போய் பார்த்தார். அப்படி ஒரு இணக்கமான தொடர்பு அவர் ஏற்படுத்தினார். அதனால தான் வெல்ல முடிந்தது. அது மாதிரி நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழர் seeman அன்பான வேண்டுகோள், ஆதரவு அமைப்புகளை இயக்கங்களை அரவணைத்து நிற்க வேண்டும். அவங்க பத்து பேர்ட்டு கூட பேசுவாங்க, அந்த பத்து பேர் நூறு பேர்கிட்ட பேசுவாங்க, நூறு பேர் ஆயிரம் பேர்கிட்ட செய்தி போகும் இல்லையா? அது மாதிரி தங்களை ஆதரிக்கக்கூடிய அறிமுகமானவர்களை வாரி அரவணைத்த பக்கத்தில் வைத்துக் கொள்ள வேண்டாம். நாலு தம்பிமார்களை மட்டுமே மேடையில் விட்டு பேசி பேசி நீங்கள் பேசுறதான் அவங்க பேசுகிறாங்க இல்லையா? அது மாதிரி செய்யணும்னு அன்பு உரிமையோட நாம் தமிழர் பிள்ளைகளை, நான் ஒரு மூத்தவன் என்ற முறையில் நானும் சில ஆண்டுகள் அந்த கட்சியில் என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து பங்காற்றிய அந்த உரிமையோடு சொல்லிக் கொள்கிறேன். ஆதரவு ஆற்றல்களை பெருக்க வேண்டும். வாக்கு வங்கி ஆறு ஏழு கோடி ஆயிட்டு தம்பி. தமிழ்நாட்டு வாக்காளர்கள் ஏழு கோடி பேரையும் நம்ம வந்து திரும்பி பார்க்க வைக்க முடியாது. குறைந்த அளவு ஒரு கோடி பேரை நம்ம வந்து சிந்திக்க வைக்கணும், வாக்களிக்க வைக்கணும். அப்போ எல்லா ஆற்றல்களையும் அரவணைத்து நிற்கணும்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.